அடுத்ததாக கஸ்ரத்து திஜாரா 28. சுப்ஹானல்லாஹ், அன்புள்ள சகோதரர்களை, மறுமை நாள் வரும் என்று சொன்னதோட மறுமை நாளுக்குரிய அடையாளங்களை ஒரு மார்க்கம் இவ்வளவு ஆதாரபூர்வமா சொல்லுதுன்னா இந்த மார்க்கத்துடைய உண்மை தன்மைக்கு எவ்வளவு பெரிய ஒரு நிரூபணம் இது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கஸ்ரத்து திஜாரா, வியாபாரம் பெருகுதல். எப்படி பெருகுதுன்னா, அஹ்மதுல ஹாக்கிம்ல வரக்கூடிய செய்தி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, பைன யதை ஸாஅ தஸ்லீமுல் காஸா வ ஃபுஷுவு திஜாரா ஹத்தா துஷாரிகல் மர்அத்து ஸௌஜஹா ஃபி திஜாரா. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தொழுது கண்டிக்கிறான். எத்தனையோ பேர் தொழுகிறாங்க, அப்துல்லா இப்னு மஸ்ஊத் தொழுகிறாங்க. ஒரு ஆள் போறாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் என்று போயிட்டாரு. தொழுது முடிஞ்சு அவர் சொன்னார், சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ் உண்மை உரைத்தார்கள் அப்படின்னா. என்ன உண்மை உரைத்தார்கள்? தஸ்லீமுல் காஸா, ஒரு ஆளை பார்த்து மட்டும் சலாம் சொல்றது. இவ்வளவு பேர் தொழுது கண்டிக்கிறா, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் போனா மத்தவங்க யாரப்ப? சரியா? குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து சலாம் சொல்லக்கூடிய பழக்கம் ஒத்தன்ட்ட வரலாம். ஆனா ஒரு சமுதாயத்தில அதுதான் பரவலாக நடக்குதுன்னா மறுமையினோட அடையாளங்கள்ல ஒன்று. இன்றைக்கு பாருங்க, 10 பேர் இருப்பாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் எல்லாருக்கும் சலாம் சொல்லிட்டு ஒரு ஆளோட போய் பேசுறது வேற விஷயம். இது அப்படி இல்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் மத்தவங்களுக்கு கண்ணில் படவே படாது. அஸ்ஸலாமு அலைக்கும் நேரம் அங்கதான் என்ன செய்யறது போறது. அப்ப மத்தவங்கள அப்புறம் நீங்க நீக்கிறீங்களா, ஏ விளங்கல, அவனுக்கு விளங்குச்சு சரியா. ஆனா இயல்புல என்னது, காணாத மாதிரியே அஸ்ஸலாமு அலைக்கும் போற, காணலையா அவரு. மனித நடிப்புல ஒன்றுதான் நடக்கும். இன்றைக்கு தஸ்லீமுல் ஹாஸா கூட அதிகம். சலாம் சொல்லுதல் என்பது இந்த மாதிரி நடக்கணும் சரியா. ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு சலாம் சொல்றது, ஒரு ஆள் மட்டும்தான் இது அவருக்கு சலாம் சொல்றது ஓகே. ஒரு சபையில் இருக்கிற அஸ்ஸலாமு அலைக்கும் பொதுவா சொல்றது ஓகே. 100ல 1 உனக்கு அப்படி நடக்கிறது ஓகே. ஏதோ ஒன்று இன்சிடென்ட்கள் உன்னோட பின்னணிகள் காரணமாக உன்னோட மனசுல அழுத்தம் ஏற்பட்டு நீ அதை புரியாம இருந்திக்கலாம். ஆனா ஒரு சமுதாயத்துல வளமையிலேயே அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு ஆளை பேரை சொல்லி சலாம் சொல்றது 10 பேர் இருக்கோ, இப்படி வளமை சஹாபாக்கள் காலத்துல என்னது இல்லை. முஸ்லீம்கள் எல்லா முஸ்லீம்களுக்கும் என்ன செய்வாங்க, சலாம் சொல்லுவாங்க. தனிநபர் சந்திச்சா தனிநபருக்கு சலாம் சொல்லுவாங்க. இப்படித்தான் நடந்ததே ஒழிய மற்றபடி குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் சலாம் சொல்லக்கூடிய காலம் மரமினாருடைய அடையாளங்களில் ஒன்று என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வியாபாரம் பெருகும். இதுல முக்கியம் என்னன்னா வியாபாரம் பெருகும். வியாபாரம் பெருகும் எந்த அளவுக்கு பெருகும்டா, மனைவி அந்த வியாபாரத்தில் ஹெல்ப் பண்ற வரைக்கும். இவரு என்னது வாங்கு ஜும்மா டைம்ல என்ன செய்யக்கூடாது, கடையை வந்து நீங்க மூடிடணும், வியாபாரம் செய்யக்கூடாது, அதுக்கான வைஃபை வச்சுட்டு இவர் பேத்துறது, நீ பண்ணிட்டே நீ ஜும்மா கடமையில தான் உனக்கு இவர் போறது சரியா. இன்றைக்கு எந்த அளவுக்குன்னு சொன்னா பிழை இல்ல, மனைவி படிச்சுக்கிறா, மனைவி அந்த துறையில இருக்கிறா, அவ வந்து அதுலயும் அவக்கும் அறிவு இருக்குது, ஹெல்ப் பண்றன்ற பிழை அல்ல, இஸ்லாம் ஹராம் என்று சொல்லல. வியாபாரத்துடைய அளவுக்கு மிஞ்சின தன்மை எந்த அளவுக்கு போகும்னா, மனைவி வந்து பிள்ளைய பார்க்கிற விஷயங்கள், வீட்டுடைய கடமைகள் அதெல்லாம் யாரோ செஞ்சுட்டு இருப்பான்.
அதெல்லாம் யாரோ செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. பிசினஸ்ல தான் என்ன செய்வாங்க, லைன் ஓடிக்கொண்டிருக்கும். இது மறுமை நாளுடைய அடையாளங்களோட கணவனுக்கு மனைவிகள், மனைவி கணவன்கள், நம்ம இன்றைக்கு எவ்வளவு சேர்த்தோம், நாளைக்கு எவ்வளவு சேர்த்தோம், அழியும் வரைக்கும் சேர்த்தோம் எவ்வளவு, சரியா? இதுலதான் நம்ம இருக்கின்ற பிள்ளைகள் நாளைக்கு எப்படி வளர போகுது, நம்மளை எப்படி பார்க்க போகுது பிள்ளைகள், விளங்கிட்டா? பிள்ளைகளுடைய தர்பியா எப்படி, இவன் 25 வருஷத்துக்கு பூரா இவன் நிலைமை என்ன, நம்மளை எப்படி பார்த்து வளருது, இவனுடைய மக்களோட சொசைட்டில இவன் போய் மக்களோட பழகக்கூடிய தன்மையோட வளர்த்திக்கிறோமா? இன்னைக்கு சில பிள்ளைகள் நல்ல அழகான படிச்ச பிள்ளைகளாக வருகிறது, ஆனா எந்த மக்களோட மூவிங் என்ன செய்யாது, இருக்காது. ஒன்றல்ல, ஏன்னா அவன் வந்து வழகின பழக்கல, பெற்றோர்களுடைய பழக்க தன்மைகள் இல்லாதனால இயல்பு இருக்கும். பெற்றோருடைய இயல்பு அப்படி இருக்கும், உமாவோட இயல்பு அப்படியே இருக்கும். அதனால வந்து என்ன செய்யும் பிள்ளைகள் அந்த அமைதியான இயல்புல வந்து இது வேற. ஆனா அந்த மூமெண்டே இல்லாம வரக்கூடிய அமைப்புல நம்ம பாக்குறோம். எங்க பாதிக்கும்? வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹா. பெண் தன் கணவனுடைய வீட்டுல பொறுப்பாளி, அதை பத்தி அவன் விசாரிக்கப்படுவான் மறுமை நாள்ல. ஆனா இப்ப கணவனுடைய வியாபாரத்தை பற்றி விசாரிக்கப்படுற லெவலுக்கு என்ன செஞ்சிடும், வேற மாதிரி நிலைமை என்ன செஞ்சிடும், மாறிடும். அதான் பெருகும் பண்ணாங்க ரசூலுல்லாஹ், அதான் பெருகும். இன்றைக்கு செக் சைன் பண்றது நிறைய வீடுகள்ல மனைவி, அந்த வைஃப் தான் எல்லாம் பாக்குற கணக்கெல்லாம் விளங்கிட்டா, வைஃப் தான் கணக்கெல்லாம் பாக்குறானா, படிச்சிக்கிறா கணக்கு பாக்குறன்ற சப்ஜெக்ட் வேற, இது கூடாதுன்னு சொல்ல வரல, அதிகரிக்கும் நாங்க சொல்லுவோம். இது வந்து ஹராம் என்று சொல்ல பெண்கள் வந்து வியாபாரத்துல என்ன செய்யக்கூடாது, கணவனோட உதவி செய்யக்கூடாது அப்படி இல்ல, உதவி தாராளமா என்ன செய்யலாம், செய்யலாம். ஆனா இதே ஒரு சமுதாயத்துல பெரும்பாலும் நடக்குதுன்னு வைங்களேன், பெண்கள் தொழிலு போகலாமா? போகலாம். ஒரு ஊர்ல எல்லா பெண்களும் தொழிலு போறாங்கன்னா அது ஒரு நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. விளங்கிக்கணும் ரெண்டு வித்தியாசம். பெண்கள் தொழிலு போகலாமா? தொழில் செய்யலாம், மார்க். ஒரு ஊர்ல எல்லா பெண்களும் தொழிலு போகிறார்கள், கணவன்மார் பிள்ளை பார்க்கலாமா? பார்க்கலாம். ஒரு ஊர்ல எல்லா கணவன்மார் பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, நிலைமை என்ன? கூடும் கூடாதுன்றது இங்க பிரச்சனை. ஒரு சமுதாயத்துடைய நில தலைகீழா மாறுறது, இப்படி மாறுறது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். 29வது கத்ரத்து ஜில்சால், இந்த ஜலாசில் பூகம்பங்கள் அதிகரிக்கும். சுப்ஹானல்லாஹ், பூகம்பங்கள் அதிகரிக்கும் என்று நீங்க தினசரி ஒரு செய்தி என்ன செய்யலாம், இன்றைக்கு கேட்கலாம். பூகம்பங்கள் அதிகரிக்கும் என்றது பெரிதளவுல வாரது என்பது ஒரு பக்கம், ஆனா பூகம்பங்கள் அதிகரிக்கும் என்று தினசரி நம்ம என்ன செய்யலாம், கேட்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா தகூமு ஸாஅ, மறுமை நாள் ஏற்படாது, ஹத்தா தக்சுர ஜலாசில், பூகம்பங்கள் அதிகரிக்கின்ற வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. இல்ல சின்னது பெரியதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல, எல்லா விதமானவைகளையும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. பூகம்பம் நாளுக்கு நாள் அது சஹாபாக்கள் காலத்துல பூகம்பங்கள் என்ற ஒரு செய்தி எந்த என்னது எப்படி ஃபர்ஸ்ட்டுக்கு சுனாமி அடிச்சுன்னு சாதாரணமா பெரிய ஒரு பயங்கரமா பார்த்தாங்க. அப்புறம் சுனாமி இப்ப டெய்லி அடிக்கிறதான்ற லெவலுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, மக்கள் வந்துட்டாங்க. அதே போல பூகம்பம் என்ற செய்தியும் ஒரு பெரிய செய்தியாக இல்லை. எங்க ஒரு சமுதாயத்தை பாதிப்புகள் வளமையாகிட்டதோ அது வந்து அசல் மாதிரி ஆகிடும், அடிப்படை அது பரவாயில்ல அப்படின்னு என்ன செஞ்சிடும் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு காலம் என்னது இப்பொழுது ஆரம்பித்திருக்கிற நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து.